வணக்கம், இது உங்கள் black sea. Felix Gerald அவங்களுடைய மனைவி ஜெயின் ஃபெலிக்ஸ் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க. அதாவது ரெட்பிக்ஸ் சார்பாகவும் தனது கணவர் சார்பாகவும் மன்னிப்பு கேட்டு, பெண் காவலர்களிடம் மன்னிப்பு கேட்டு தனது கணவரே வந்து ஒரு வீடியோ போட சொன்னதா அவங்க வந்து அந்த வீடியோ ரிலீஸ் பண்றாங்க.
Voice of Redpix is Felix Gerald. Voice of Felix Gerald today is Jane Felix. Last month thirtieth April twenty twenty ஃபோரில் என்னோட husband Redpix editor Felix Gerald மற்றும் savukku shankar இவங்க ரெண்டு பேருமே ஒரு இன்டர்வியூ இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூவில் Savukku Shankar police force, women police ஃபோர்ஸை ரொம்ப தவறாக பேசியிருந்தாங்க. அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். அது டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆனதுக்கு பற்றி நாங்கள் ரொம்ப தப்பாக பேசினதாக இன்டர்வியூ எடுத்தவங்க வந்தும் இதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ப்ரைவேட்டைஸ்ட் the video எங்களால் டிலீட் பண்ணுறதுக்கு வந்து there is a rule I guess, அது எனக்கு தெரியல ப்ராப்பராக. ப்ரைவேட் போட்டிருக்கிறோம், இனிமே வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு முடியாது. ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு பெண் போலீஸார் அவர்கள் எல்லாருக்கும் felix gerrald சார்பாக ஜெயின் ஃபெலிக்ஸ் இன்று மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுவாகவே யாராவது மன்னிப்பு கேட்டா நம்மளுடைய மனசு ரொம்பவே இறங்கிரும். அதுக்கப்புறம் அதை பேசவே மாட்டோம். அதுலயும் ஒரு பெண் வந்து கேக்குறாங்க அப்படிங்கிறப்போ வந்துட்டு மெல்ட்டே ஆயிடுவோம். அதுக்கப்புறம் யாரும் பேசாதீங்கப்பா அதை பத்தி, அவங்க தான் சாரி கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போற மனசுதான் எல்லாருக்குமே இல்லையா? அதனாலதான் felix gerrald அவர்கள் தனது மனைவிட்ட சொல்லி வீடியோ ரிலீஸ் பண்ணி மன்னிப்பு கேட்க சொல்றாரோ அப்படின்னு தோணுது. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? ஏன் இவ்வளவு பயங்கரமான குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தோன்னா, அவருக்கு ரெண்டு தருணங்கள் கிடைச்சது. ஒண்ணு வந்து முன்ஜாமீன் கேட்டு அவர் வந்து நீதிபதி கிட்ட போகும்போது நீதிபதி அவர்களே சொல்லிடுறாங்க, நீங்க தான் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தருணத்துல வெளியில வந்து அவரு நிறைய சேனல்ஸ்ல நான் எங்கேயும் ஓடி ஒளியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ ஏதாவது ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருந்திருக்கலாம், இல்ல அவரே வீடியோ போட்டிருந்திருக்கலாம், ஒரு இந்த மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்திருக்கலாம். அப்பெல்லாம் கேட்கல, அப்பெல்லாம் அவருக்கு தப்புன்னு தெரியல. அதற்கப்புறம் அவர் வந்து டெல்லிக்கு போறாரு. அங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் இங்க திருச்சியில வச்சு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து இருக்கும் போது dmk தான் என்னோட கைதுக்கு காரணம், எனக்கு நடந்தது உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு உரக்க சொல்றாரு. அந்த கிடைச்ச கொஞ்ச நேரத்திலயாவது அவரு அங்க இருந்த காவலர்கள் கிட்ட, பெண் காவலர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்திருக்கலாம். அப்பவும் செய்யல. நேத்து வரைக்குமே இவங்களுடைய மனைவியுமே என்னோட கணவர் எந்த தவறுமே செய்யல அப்படின்னு தான் அவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு திடீர்னு மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன காரணம்? சரி, ஏதோ கேட்டுட்டாங்கங்க, அவங்க எப்ப கேட்டா என்ன, கேட்டுட்டாங்களா அப்படின்னா மன்னிச்சிடலாங்க, நம்ம யாரு? ஆனா யோசிச்சு பாருங்களேன், இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரியான ஒரு தப்பை செஞ்சிருக்கிறாரு. அதாவது பெண்கள் அரசியலுக்கு முக்கியமா வரவங்க வந்து இதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் வராங்க அப்படிங்கிற கருத்தை அவர் வந்து முன்வைக்க, அதற்கு கோர்ட் ஏற்கனவே வந்து அவருக்கு பெயில் கொடுக்கும்போது வார்ன் பண்ணி தான் அவங்கள வந்து அவருக்கு கொடுக்குது. அப்படி இருக்கும்போது அந்த விஷயம் அவருக்குடைய மனசுல இருந்திருக்கணும், அவங்களோட மனைவியோட மனதிலும் இருந்திருந்திருக்கணும். அது இல்லாம மறுபடியும் அதே தப்பு. மன்னிப்புங்கிறது ஒரு தவற முதல் தடவை செய்யும் போதுதான் அதுக்கான மரியாதையே. திரும்ப திரும்ப செஞ்சுட்டு திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டா யாருமே மன்னிக்க முன் வர மாட்டாங்க. அதனாலதான் இந்த தடவை அவங்க மனைவியை விட்டு ஒரு மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கிறாரு. ஒரு குற்றம் நடக்கும்போது கண்டுக்காம போனாலோ இல்லைன்னா அதை தூண்டி விட்டாலோ அவங்க கிரைம் பார்ட்னர் தான். இங்க ஃபெலிக்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுக்க முழுக்க கிரைம் பார்ட்னர் தான் சவுக்குக்கு. என்னன்னா போலீஸ் அதிகாரி அருணை பத்தி இவர் சொல்லும் போது அவர் அழகா இருக்காருன்னா போறாங்க, இல்லங்க அவர் பதவியில இருக்கிறதுனால அவர் பதவிக்காக போறாங்க அப்படின்னு பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு. நிறைய சமயங்கள் வந்து ஆமா தோழர் ஆமா தோழர்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து எல்லாத்தையுமே ஒத்து ஊதிட்டு இருந்திருக்கிறாரு. இந்த ரெண்டு விஷயமே இவர் பண்ணியிருக்கிறாரு. அதனாலதான் இப்ப உள்ள தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஒருவேளை பெயில்ல வந்ததுக்கு அப்புறம் திருந்திட்டாரு அப்படின்னா பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஆனா திருந்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட இல்ல. ஏன்னா பிளாக்மெயில் பண்ணி பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. சோ மாறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல ராசா, வாய்ப்பே இல்ல. பாக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டு துருவங்கள் சொல்லாங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருக்கிற நபர்கள் வந்து இந்த ஃபெலிக்ஸோட கைதை வந்து ஒரே மாதிரி பாக்குறாங்க. ஒரு பக்கம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா செகண்ட் ஷோ ரஹ்மான் அவர்கள். எப்பயுமே அறத்தோடு யோசிக்கக்கூடிய, அறத்தோடு பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர், முடிஞ்ச அளவுக்கு வந்து நடுநிலையா இருக்கணும்னு யோசிக்கக்கூடிய நபர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சவுக்கோட கைதெல்லாம் ஓகேங்க, கொண்டாடுறது கொண்டாடுறீங்க, அந்த மனநிலை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ஃபெலிக்ஸ் ஜஸ்ட் இன்டர்வியூ தானே பண்ணாரு, அவர் எதுக்கு கைது பண்ணும், உங்களை எதிர்த்து பேசினாலே நீங்க கைது பண்ணுவீங்களா அப்படின்னு dmk மேல குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதே குற்றச்சாட்டை தான் இன்னொருத்தவங்க வைக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இல்லைன்னா ஒரு விளம்பர பிரியை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு பெண் போராளி அவர்கள். அவங்களும் dmk வை வந்து பயங்கரமா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சவுக்கோட கைதுக்கும் ஃபெலிக்ஸோட கைதுக்கும். முக்கியமா அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபெலிக்ஸ் வந்து ஒரு தலித் கிறிஸ்துவர், ஒடுக்கப்பட்டதுல இருந்து வந்திருக்கிறாருங்க அப்படிங்கிற இன்னொரு விக்டிம் கார்டையும் எடுக்கிறாங்க. சரி, யாருக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சவுக்கோடைய மூன்றாவது மனைவின்னு சொல்லப்படுற, இல்ல அவங்களுடைய நெருங்கிய தோழி அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசிட்டு இருக்காங்க. சரி, ஒரு பெண்ணோட பக்கத்துல நின்னு பேசுறாங்க, எல்லாரும் வந்து அந்த பெண்ணோட போட்டோ போடுறாங்க, அவங்களோட சொத்து மதிப்பெல்லாம் எடுத்து வெளியிடுறாங்க, அதனால அவங்க அந்த பக்கத்துல நின்னு பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் இல்ல. சவுக்கோடைய இரண்டாவது மனைவி நிலவு மொழி, அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. என்னுடைய கணவர் வந்து என்னோட பையனோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு பே பண்றதுல வெறும் ரெண்டாயிரம் மாசம் கொடுக்க சொல்லி கேட்டப்பவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட பணமே இல்லைன்னு சொல்லி கோர்ட்ல போய் வாதாடினாரு. அந்த சமயத்துல ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பாரிச்சிட்டு இருந்திருப்பாரு. ஆனா இப்போ வந்து இவ்ளோ வசதிகள் வர காரணம் என்ன? முக்கியமா இந்த சவுக்கு மீடியா ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவ்ளோ சொத்துக்கள் வாங்க காரணம் என்ன? அதான் சொல்லுவாங்கல்ல, பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் ஒரு பலூன் வாங்கி தரதுக்கு முடியல, ஆட்டக்காரிக்கு ஐநூறு ஓவாவா அப்படிங்கிற அந்த இதே மீம் கார்டையே போட்டு இதெல்லாம் எழுதியிருக்காங்க. எழுதிட்டு இவங்களுக்கு எப்படி வந்து இவர் சொத்து வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி கேக்குறாங்க இல்லையா? இவங்கள அபியூஸ் பண்றாங்க இந்த பெண் போராளி. அவங்களும் ஒரு பெண், அவங்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப சிங்கிள் மதரா இருந்துட்டு தன்னுடைய பையனுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கூட க- கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் இவங்க வந்து அவங்க பக்கத்துல நிக்கல அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ரஹ்மான் அவர்கள். ரஹ்மான், நீங்க வந்து அறத்தோடயே பேசக்கூடியவர். நிறைய வீடியோஸ் நீங்க சவுக்குக்குள்ளதெல்லாம் பார்க்கலையா என்னன்னு தெரியல உங்களுடைய பிஸி ஷெடியூல்ஸ்ல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சவுக்கு மீடியா வந்து ஓப்பனிங் ஷோ அப்போ வெற்றிமாறன் அண்ணாலாம் கூட போயிருந்தாங்க. அந்த இடத்துல வச்சு ஃபெலிக்ஸ் வந்து ஒரு விஷயத்த வந்து நிறுவ முயற்சி செய்யறார். ஒரு நரேஷன் செட் பண்றாரு. என்ன அப்படின்னா, மத்தவங்க கிட்ட இல்லாத ஒரு குவாலிட்டி வந்து சவுக்கு கிட்ட இருக்கு. என்ன குவாலிட்டி அப்படின்னா, சவுக்கு பொய் பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சவுக்கு பொய் பேச மாட்டாருங்கிற பதிவு பண்ற ஒருத்தருக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களா? அப்போ இன்னைக்கு ஸ்ரீமதியோட கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்திருக்கு. அதுல பாப்பா மோகன் அவர்கள் வந்து இது வந்து ரேப் அண்ட் மர்டர் அப்படிங்கறத வாத வாதமா வச்சிருக்கிறாங்க. ஆனா சவுக்கு சொன்னது என்ன? அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிடுச்சுன்னு சொல்லி சொன்னாரு. அப்போ அத வந்து ஃபெலிக்ஸ் என்ன சொல்ல வராரு? சவுக்கு சொல்றது எல்லாமே உண்மை, பொய்யே சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்றீங்களா? அது மட்டும் இல்ல, இப்ப கைதாகி ரெண்டு பேருமே உள்ள போயிருக்கிற அந்த விஷயத்துக்குமே ஃபர்ஸ்ட் லீட் எடுத்து கொடுக்கறது பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் தான். அவர் தான் வந்து பெண் காவலர்களை பத்தியும் ஆஹ் முக்கியமா அருண் அவர்களை பத்தி அவர் அழகுக்காகவா இருக்கிறாருங்கிற ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து எடுத்து கொடுக்கறதே வந்து ஃபெலிக்ஸ் தான். அப்போ இந்த கிரைம் பார்ட்னர் யாருங்க? ஃபெலிக்ஸ் தானே இங்க கிரைம் பார்ட்னர். நீங்க அவருக்கா சப்போர்ட் பண்றீங்க? யோசிச்சு பாருங்க ரஹ்மான்.